இது ஏற்கனவே தொழுகை சம்பந்தமாக ஓதல் சம்பந்தமாக போச்சு சைத்தானை விரட்டுதலும் அவனுடைய சிந்தனைகள் வராமல் விரட்டுதலும் அதுல என்னென்ன செய்யலாம் அப்படின்னு போட்டிக்கிறார் அதுல நூத்தி நாற்பத்தி ஒன்று நூத்தி நாற்பத்தி ரெண்டு நூற்றி நாற்பத்தி மூணு மூணு வகை சொல்றாரு சைத்தானை விட்டு தூரமாகிறது ஒன்று அலிஸ்தி ஆதத்து அல்லாவிடத்தில் அவனை விட்டு பாதுகாவல் தேடுதல் இரண்டாவது அதான் சொல்லுதல் மூன்றாவது முதலாவது அல் அவனை விட்டு பாதுகாவல் தேடுதல் அப்படி என்ற பகுதிக்கு நம்ம வந்து நிறைய குரான் சொன்னால வேண்டிய அளவுக்கு நம்மளுக்கு ஆதாரம் இருக்கிறது அதானுக்கு என்ன செய்தி அவர் கொண்டு வராரு அப்படி என்று சொன்னீங்கன்னு சொன்னா முஸ்லிம்ல மூவாயிரத்தி முன்னூத்தி எண்பத்தி ஒன்பதாவது இலக்கம் அபூஹ்ரையில் சொல்றாங்க ரசூபாய் சலாசல்லம் சொன்னார்கள் മനുതാ സൈതൃ அவனுடைய அப்படின்னா ஓட்டம் எப்படி இருக்கும் ஒத்தன் வேகமா ஓடுவான்னு அர்த்தம் சரி அந்த அளவுக்கு வேகமாக அவனுக்கு அதான் என்றது காற்று பிரிது என்ற அர்த்தம் எதுக்கு சொல்றாங்க அதான் என்றது அவனை கிட்ட நிறுத்தாது அன்புள்ள சகோதரர்கள் பாருங்க நம்ம ரசூல்லா என்னென்ன இது மாதிரி ஒரு செய்தி சொல்றாங்க புகாரில் வரக்கூடிய அல்லது முஸ்லீம்ல வரக்கூடிய செய்தி ரசூல் சல்லா உலக சொல்லலாம் கேட்கிறாங்க அதாவது உங்கள ஒருவர் ஏன் ஒரு சகோதருக்கு காட்டு பிரிஞ்சா ஏன் சிரிக்கிறீங்கன்னு கேட்டாங்க அதி எப்படி உங்களோட ஒரு சகோதரருக்கு இந்த மாதிரி காற்று பிரிஞ்சுன்னு சொன்னா என்னது ஏன் நீங்க சிரிக்கிறீங்க ரசூல்லா என்ன செய்யறாங்க கேட்கிறேன் அப்படின்னா அந்த வளமை சில மக்கள்கிட்ட இருக்குது சரியா யாருக்கா அப்படி போனா அதோட சப்ஜெக்டை மாத்திட்டு அதுல சிரிச்சு கண்டிப்பாங்க விளையிட்டானே நீதா நாதான் பெரியனமோ அது சாதனை அப்படி செஞ்ச மாதிரி நீதா நாதான்னு சொல்லி இதுல நிறைய பேர் என்னன்னு சொன்னா ஒரு வாசம் அப்படின்னா நான் முதலான்னு சொல்ல பயப்பேன் அப்படின்னா உனக்கு தான் நீதான் முதலா என்னது நடந்துக்குது தான் நீ என்ன செய்யறாய் இப்படி சொல்றாய்னு சொல்றாங்க ரசூலா அதை கண்டிக்கிறாங்க சும்மா ஃபித்துராத் நபி அவர்கள் இந்த காற்று பிரிகிற விஷயத்தில் அவர்களுக்கு உபதேசம் செய்தார்கள் அப்படி சொல்றாங்க அப்ப சொல்றாங்க ஏன் அலாமயோதஹ் எதுக்காக சிரிக்கிறீங்கன்னு கேட்டாங்க சொல்லலாம் இதுல என்னத்துக்காக சிரிக்கிறீன் அப்படின்னா என்ன தெரியுமா நல்ல ஆளுமை உள்ளவர்கள் அதை சிரிக்க மாட்டாங்கன்றாங்க நல்ல ஆளுமை உள்ளவர்கள் அது சம்பந்தமான அவங்க அதுல வந்து என்ன செய்ய மாட்டாங்க ஒரு பெரிய ஒரு கவனம் எடுத்துக்கன்று மாட்டாங்க அப்படின்றாங்க இது அர்த்தம் என்ன ஒருவர் வந்து என்ன நடந்துகின்றா நம்ம சிரிக்கப்படாது அது ஓகே ஆனா அவர் நல்ல டீசெண்டாவும் என்ன செஞ்சுக்கொள்ளணும் நடந்து கொள்ள தெரியணும் சரியா நம்ம சிரிக்க கூடாதுக்காக அவர் இஷ்டம் போல நடக்கலாம் அர்த்தம் இல்ல அதுலயே நம்மளுக்கு ஒழுக்கம் என்ன செய்யும் அதுல ஒழுக்கத்தை என்ன செஞ்சாங்க விரும்பினாங்க இந்த ஒழுக்கத்தை ரசூல் அவங்க சொல்லிக்கிறாங்கிறதுக்காக சொல்லுவாரு இந்த ஒழுக்கத்தை கூட ரசூலுல்லா இஸ்லா அலுவலகம் சொல்லி இருக்கிறார்கள் அப்ப ஷைத்தான் இந்த மாதிரி ஓடுவான் இந்த அதான் சத்தம் அவனுக்கு கேட்க கூடாது என்பதற்காக வேண்டி அதான் சப்தம் அவனுக்கு கேட்க கூடாது என்பதற்காக வேண்டி சைத்தான செய்வான் ஓடுவான் அப்படி என்று சொல்லி ரசூலுல்லாஹி சல்லா அலுவலம் சொல்றாங்க அதனால அதான் நம்ம ஏதாவது ஒரு விஷயத்தில் அதான் சொன்னோம் என்று சொன்னா எங்களை விட்டு தூரம் ஆவான் இந்த செய்தி எனது ஆதாரமாக இருக்கிறது என்று அதாவது இந்த இருந்து ஒரு இஸ்தீன் பாத் எடுக்கிறார் யாரு சாய்து அலிபின் எடுத்து போடுறாரு அல்லாஹுவாலம்